ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கத்திரிக்காய் குழம்பு மஞ்சள் சோத்துக்கு ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன். இது வந்து ரொம்ப சிம்பிளான குழம்பு தான். குழம்புன்னு சொல்லுவாங்க, கத்திரிக்காய் சப்ஜின்னு சொல்லுவாங்க. இப்போ இதற்கு என்னென்ன தேவைங்கிறத நான் சொல்லிடுறேன். தக்காளி ஒரு மூணு நாலு தக்காளி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு ஒரு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, அஞ்சாறு பச்சை மிளகா, கத்திரிக்காய் மட்டும் ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் தான் இதுக்கு மெயினானது. கத்திரிக்காய் நிறையா போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரிஞ்சு வச்சதை எல்லாத்தையுமே நம்ம சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் வந்து இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். கத்திரிக்காவை அரிஞ்சு இதுலேயும் போட்டுக்கலாம். கத்திரிக்காவை ரொம்ப சின்ன சின்னதாகவும் அரிக்க தேவையில்லை, ரொம்ப பெருசாகவும் அரிக்க தேவையில்லை. ஏன்னா நமக்கு போட்டு நம்ம மறுபடியும் வந்து மத்தில் தான் நம்ம கடைஞ்சி விட போகிறோம். இதே மாதிரி நல்லா மீடியம் சைஸில் அரிஞ்சு போட்டுடலாம். கத்திரிக்காவெலாம் அரிஞ்சு போட்டாச்சு. அதுலேயே சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு ரெண்டாக மூணாக கட் பண்ணி அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு. இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கிறேன். இதில் கொஞ்சோண்டு புளி வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பும் ஆட் பண்ணது இதுலேயே உப்பையும் போட்டு இப்போ குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். ஏன்னா இது நமக்கு வந்து நல்லா வந்து குழைய வேகணும். இப்போ நல்லா வந்து வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை மறுபடியும் தண்ணியெலாம் இருத்துட்டு நல்லா வந்து பருப்பு மத்து கடையிறதெல்லாம் கடைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதனோட வெஜிடபிள்ஸ் மட்டும் எடுத்து மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் கூட அரைச்சிக்கோங்க. நான் பருப்பு மத்து கடையிறதுலேயே கடைஞ்சிட்டேன். நல்லா வந்து நைஸாக ஆயிடுச்சு. இப்போ இதை லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலாம். இதுக்கு கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிக்கும் பொழுது க லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதை தாளித்து கொட்டும் பொழுது கடைசீட்டில் பெருங்காயத்தூள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூளும் அதிலேயே போட்டு தாளிச்சிட்டு இதில் கொட்டிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த குழம்பு ரெசிபி எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.